வணக்கம் நண்பர்களே, என் பேர் கீரன். அஹ் நான் ஒரு மூன்று வாரத்துக்கு முதல்ல ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டேன் நான், அஹ் அண்ணன் Seeman அவர்களை ஆதரிங்கள் என்று. அதுக்கு அஹ், பல பேர் அஹ், கருத்து தெரிவிச்சு தெரிவிச்சிருந்தார்கள். அதில் சில பேர் திட்டியும் தெரிவிச்சிருந்தார்கள். பொது விஷயத்தை பற்றி பேச வந்துட்டோம்னு சொன்னால் தெருவோரத்தில் இருக்கிற மாமரம் மாதிரி கல்லடி போடத்தான் வேணுமென்ற மாதிரி சில விஷயங்களை தாங்கத்தான் வேணும். அஹ், அதுலேயும் வந்து குறிப்பாக மூன்று கேள்வி சில நண்பர்கள் கேட்டிருந்தார்கள். அதில் மூன்று கேள்வியை முக்கியத்துவப்படுத்தி இந்த வீடியோ வெளியிடுறேன். முதலாவது கேள்வி, நீங்கள் எந்த நாட்டு தமிழன்? இரண்டாவது வந்து எதன் அடிப்படையில் அண்ணன் Seemanஐ ஆதரியுங்கள் என்று சொல்லுகின்றீர்கள் என்ற ஒரு கேள்வி. அடுத்தது வந்து தமிழ்நாட்டு அரசியலை நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம், தமிழ்நாட்டை விட்டு வெளியில் இருக்கிறார்கள் உங்களோட வேலையை பாருங்கன்னு சொல்லி ஒரு ஒரு பதிவு ஒன்று உண்டு. இப்போ இந்த மூன்று கேள்வியின் அடிப்படையாக இந்த இந்த வீடியோ நான் வெளியிடுறேன். வந்து முதலாவது வந்து எந்த நாட்டு தமிழன் என்றதை வந்து என்னை பொறுத்தவரை தமிழர் என்றது நாங்கள் ஒரு இனம்தான். எந்த நாட்டில் வாழ்கிறோம், எந்த ஜாதியை சார்ந்த நாங்கள், எந்த மதத்தை சார்ந்த நாங்கள் என்றதெல்லாம் தாண்டி நாங்கள் மொழி எங்களுடைய அடையாளம், நாங்கள் ஒ- ஒன்று ஒரு ஒருபட்ட இனம். அது எந்த நாட்டில் நாங்கள் வாழ்கிறோம் என்றது முக்கியத்துவம் இல்லை. தமிழன் அஹ், வாழாத நாடு ஒன்று இருக்கான்னு கேட்டால் அது எனக்கு தெரியாது. எ- எந்த நாட்டில் பார்த்தாலும் யாரோ ஒரு எங்கேயோ ஒரு தமிழன் இருந்து கொண்டு தான் இருக்கிறான். அதுக்காண்டி நாங்கள் அப்போ அவர் அந்த நாட்டை சேர்ந்தவர் என்று சொல்லி விட்டுற முடியாது. இன்றைக்கு பல நாட்டில் தமிழர் இன்றைக்கு குடியுரிமை பெற்றிருக்கணும். ஆனாலும் தமிழர் தமிழராகத்தான் வாழ்கிற இடங்கள்லாம் அதிகமாக இருக்குது. எல்லாருமே தங்களோட கலாச்சாரங்களை பின்பற்றி தான் வாழ்றாரு வாழ்றார்கள். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பல பேர் தங்களோட தமிழ் கலாச்சாரங்களை பின்பற்றி தான் வாழ்றார்கள். சரி, அடுத்தது வந்து எதன் அடிப்படையில் அண்ணன் Seemanஐ ஆதரியுங்கள் என்று சொல்லுகின்றீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு இந்த தமிழகத்தை காக்கக்கூடியதும் தமிழகத்தில் இருக்க தமிழரை காக்கக்கூடியதும் இருக்கக்கூடிய ஒரே அமைப்பு நாம் தமிழர் தான். இவர்களால் மட்டும்தான் முடியும் தமிழரை காக்கிறதுக்கு. தமிழருக்காண்டி குரல் கொடுக்கறதுக்கோ தமிழருக்கான தேவைகளை நிறைவேற்றுறதுக்கோ நாம் தமிழர் கட்சியால் மட்டும்தான் இ- இ- இன்றைய நிலையில ச- முடியும். ச- அண்ணன் Seeman அவருடைய அடிப்படை கொள்கையை பார்த்தீங்கன்னு சொன்னால் தரமான கல்வி, தரமான மருத்துவம், விவசாய காப்பு, மிருக வளர்ப்பு, இப்படியான விஷயங்களை வந்து அடிப்படை கொள்கையை வச்சிருக்கிறார். இன்றைக்கு லஞ்சத்தை ஒழிப்போம் லஞ்சத்தை ஒழிப்போம் என்று அஹ், பல இடங்களில் பேசக்கூடியதை பார்க்குறோம். இன்றைக்கு ஒரு அரச அரச ஊழியர், சாதாரண ஒரு அரச ஊழியர் வந்து அஹ், மூன்று குழந்தைக்கு தகப்பன் என்று சொன்னால் அந்த மூன்று குழந்தையும் இந்த ந- நல்ல ஒரு நிலையில வ- வளர்த்து படிப்பிக்கணும் என்று தான் எல்லா தகப்பன்மாரும் விரும்பி விரும்பிவிடும். ஆனால் வந்து அந்த மூன்று குழந்தைக்குமே ஒரு வெளி பாடசாலையில் ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்து அந்த பிள்ளைகளை படிப்பிச்சு ஒரு நல்ல நிலைக்கு ஆக்குறேன்னு சொன்னால் அந்த அரச ஊழியருக்கு வந்து கிடைக்கக்கூடிய வருமானம் போதுமா இருக்குதா? அப்போ அவர் லஞ்சம் வேண்ட வேண்டிய ஒரு சூழலுக்கு தான் கண்டிப்பாக இருக்கிறது. அந்த குடும்பத்தை வளர்க்கணும்னா லஞ்சம் வேண்டணும். இதே இது அரச மருத்துவமனையும் அரச பாடசாலையும் ஒரு சரியான தரமான கல்வியை கொடுக்குமெண்டா நிச்சயமாக அந்த தகப்பன் வந்து ஒரு நேர்மையான வழியில் லஞ்சம் வாங்காத ஒரு நேர்மையான ஆளாக வாழ வாழ முடியும். ஆனால் இந்த அப்போ என்ன நடக்குது, இந்த அரசு தான் அந்த ஒரு மனிதனை வந்து இப்படியான வி- த- தவறான செயலை உ- செய்கிறதுக்கு வந்து ஊக்கி து- தூண்டுதலா இருக்குது. அரசிட திட்டங்கள், அரசின் திட்டங்கள் சரியா இயங்குமாக இருந்தால் அரசிட சட்டங்களை வந்து மக்கள் மதிச்சு நடப்பார்கள். இங்க அடிப்படை ச- திட்டங்களே ஒன்றும் சரியா இயங்க இல்லையே. அப்ப இன்றைக்கு அப்படி இருக்கும்போது அஹ், மக்கள் எப்படி சட்டத்தை க கடைப்பிடிப்பினம்? கடைப்பிடிக்க மாட்டாங்க. அப்ப அண்ணன் Seeman வந்தா இவைகளெல்லாம் நிறைவேற்றப்பட்டா நிச்சயமா நல்ல ஒரு தமிழகம் உருவாகும். சரி, அஹ், தமிழகம் ஏன் நல்ல ஒரு தமிழகம் உருவாக வேண்டும் என்று சொன்னா, இன்றைக்கு உலகத் தமிழர் எங்கெங்கெல்லாம் வாழ்ந்த உலக தமிழன் உலகத்தை ஆண்டான், அங்க எல்லாம் அப்படிதான் மூத்த குடி என்று பல வரலாறுகள் தமிழனை பற்றி படிக்கிறோம், கேள்விப்படுறோம். ஆனா இன்றைக்கு தமிழர் என்ற ஒரு இனத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு கடைசி அடி அது- ஆதாரம் வந்து தமிழகம் ஒன்றுதான். தமிழன்ற கலாச்சாரம் சரி, பண்பாடு, கலாச்சாரம், பண்பாடு எ- எல்லாமே இப்போ இருக்கக்கூடிய ஒரே இடம் இந்த தமிழகம். இது வந்து இந்த இதை காக்க வேண்டியது வந்து உலக தமிழற்ற உலகத்தில் வாழக்கூடிய தமிழர் அனைவற்ற தேவையாயும் இருக்குது. இன்றைக்கு வெளிநாட்டில் வந்து ஒரு பரதநாட்டிய நிகழ்ச்சியோ ஒரு சங்கீத நிகழ்ச்சியோ ஏதாவது ஒரு நிகழ்ச்சி செய்கிறண்டாலும் இந்தியாவில இருந்து ஒரு ஆள் வந்தால் தான் அந்த நிகழ்வு வந்து முழுமை பெறுது. இன்றைக்கு வந்து அப்ப சகல விஷயம் தமிழ்நாட்டிலான் இருக்கு. இந்த தமிழ்நாடு தலை நிமிர்ந்து நின்றா உலகத்தில் இருக்கிற அனைத்து தமிழனும் தலை நிமிர்ந்து நிற்பான். இதுதான் முக்கியத்துவம். அப்போ வந்து இந்த தமிழகத்துல வந்து சரியான ஒரு ஆட்சி முறை இருந்தால் மட்டுமே எங்களுடைய இனத்தின் அடையாளங்களை காக்க முடியும். இல்லைன்னு சொன்னா நிச்சயமா எங்களுடைய இனத்தின் அடையாளத்தை காக்க முடியாது. தமிழகத்துக்குள்ளதான் எல்லாம் கிடக்கு. இந்த தமிழகத்தை சரியான முறையில தமிழகம் இயங்குமாக இருந்தால் உலகத்தில் உள்ள அனைத்து தமிழனும் நிம்மதியா சந்தோஷமா வாழ முடியும். நிச்சயமா எங்களுடைய க பண்பாடு கலாச்சாரம் எதுவுமே அழியாம நான் தமிழினம் இன்னும் பல ஆ- ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக எங்கட இனம் போய்க்கொண்டு வளர்ந்து கொண்டு இருக்கும். இல்லைன்னு சொன்னா நிச்சயமா எங்கட இனம் அழிஞ்சு போறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால அண்ணன் Seeman அவர்களுக்குத்தான் தமிழர் ஆதரவு கொடுத்தா நிச்சயமா தமிழ் காக்கப்படும். இன்றைக்கு அஹ், இறுதியா இன்னொரு விடயத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அஹ், உலகத் தமிழருக்கு ஒரு தலைவர் தேவை என்ற ஒரு சூழல் ஏற்பட்டால் ஒரு சூழல் ஏற்பட்டால் அதற்கு வந்து உலகத்தில் உள்ள எல்லா தமிழர் தலைவர்மாரும் போட்டி போட்டி போட்டா, ஆனா அண்ணன் Seeman போட்டியிட்டா நிச்சயமாக உலகத் தமிழர்களின் தலைவராக அண்ணன் Seeman அவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார். வெளி உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து தமிழர்களின் அஹ், வாக்குகளும் நிச்சயமா அதிகமான வாக்கு, அனைத்தும் அனைத்தும் என்று இல்லை, அதிகமான வாக்குகளை அண்ணன் Seeman அவர்கள் தான் பெறுவார். அண்ணன் Seeman அவர்கள் தான் நிச்சயமாக உலக தமிழரின் ஒரு தலைவனாக வர வாய்ப்பு உண்டு. வேற எவருக்கும் அந்த சந்தர்ப்பம் இப்போத காலத்தில் இல்லை. அப்படி ஒரு சந்தர்ப்பம் நி- நிர்பந்தம் ஏற்பட்டால். நன்றி. அண்ணன் Seemanுக்கே சகல ஆதரவையும் கொடுங்கள். நாம் தமிழர் எங்க எங்களோட இனத்தை காக்கக்கூடிய ஒரே கட்சியா இப்ப இருக்கிறது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர். நன்றி.